ஆக்சுவலா இந்த போரை ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா உண்மைக்கே Pasupathi பாண்டியன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுகள்ல ஒரு சாதாரண கூலி பிரச்சனையா ஒரு உப்பள பிரச்சனையா ஆரம்பிச்சு அதை கோர்ட்டு மூலமா பேசி தீர்க்காம வெங்கடேச பண்ணையாரும் அவருடைய தம்பியுமான சுபாஷ் பண்ணையாருடைய தாத்தா அப்பா அந்த ரெண்டு பேரையும் Pasupathi பாண்டியன் தான் நேர்ல போய் இல்ல அடியாட்களை வச்சு விட்டு கொண்டிருக்காரு. அந்த கேஸை இவர் பேரையும் இம்ப்ளிகேட் பண்ணிருக்காங்க போலீஸ்காரங்க. அதனால நடந்த சம்பவங்கள் ஒண்ணுதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த Pasupathi பாண்டியன் மர்டர். அவரை திண்டுக்கல்ல வச்சு அவர் பதுங்கி இருந்த வீட்டிலேயே வச்சு பிளானா ஸ்கெட்ச் போட்டு சைக்கிள்ல வந்து கொண்டிருக்காங்க பண்ணையார் ஆட்கள். அதுக்கு பிளான் பண்ண சுபாஷ் பண்ணையார் தரப்பு பதினெட்டு பேர்ல பத்து பேரே இது வரைக்கும் பிளான் பண்ணி Pasupathi பாண்டியன் ஆட்கள் போட்டு தள்ளிட்டாங்க. இதெல்லாம் மாரி செல்வராஜ் உண்மைக்கே சினிமால வந்து சொல்லுவாரா? இப்படியே இந்த ரெண்டு தரப்புலையும் குறைஞ்சது ஒரு இருநூறு பேராவது இந்த முப்பது வருஷத்துல இறந்திருப்பாங்க. இன்னும் இந்த மேட்ரு திருநெல்வேலி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இப்போ அந்த குடும்பத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பழி தீர்க்கிறதுக்கு அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு மேட்டரை எடுத்துக்கிட்டு அந்த எரியிற தீயில பெட்ரோல் ஊத்திருக்காரு மாரி செல்வராஜ். நாளைக்கு இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச சினிமாக்கள் தியேட்டர்ல ப்ரொஜெக்ட் பண்ணா எல்லா ஜாதிக்காரனும் தியேட்டருக்கு வருவான். என்னடா எங்க ஜாதிக்காரன் இப்படி பண்ணிருக்கேன்னு தியேட்டர்களை அடிச்சுக்கிட்டு அறிவாளால விட்டு சாக மாட்டான்னு என்ன நிச்சயம்? இப்படி கொஞ்சம் கூட சோசியல் அவேர்னஸ் இல்லாம ஜாதி வெறி சினிமாவை எடுத்திருக்காரு மாரி செல்வராஜ். உண்மைக்கே இவர் நல்ல ஒரு ஜாதி வெறி இல்லாத இயக்குனரை என்ன பண்ணிருக்கணும், அந்த கந்தசாமி பாண்டியன் கதாபாத்திரங்களோட டாமினேஷனை அவங்க வர்ற நேரத்தை ரொம்ப குறைச்சிட்டு அவங்க பகையை இந்த படத்துல அந்த அளவுக்கு காமிக்காம அவங்க ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகிற மாதிரி காமிச்சு அவங்க ரெண்டு பேரும் இந்த மனத்தி கணேசனுக்கு சப்போர்ட் பண்ணி டெல்லி கேம்ஸுக்கு அனுப்புற மாதிரி காமிச்சிருந்தாங்கன்னா தான் அங்குள்ள மற்ற மாநில விளையாட்டுக்காரங்களால் எப்படி புறக்கணிக்கப்படுகிறார், எப்படி ஒதுக்கப்படுகிறார், எப்படி நசுக்கப்படுகிறார், எப்படி பிதுக்கப்படுகிறார், அதை மீறி எப்படி தன்னுடைய திறமையினால கடைசி எப்படி ஏசியன் கேம்ல ஜெயிச்சிருக்காருன்னு காமிச்சிருந்தாருன்னா மாரி செல்வராஜ் உண்மைக்கே ஒரு ஜாதி பற்று இல்லாத டைரக்டர்னு நானே பாராட்டி இந்த படத்துக்கு ஐந்துக்கு ஐந்து ஸ்டார் கொடுத்திருப்பேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா எடுக்கிறேன்னு அதை த்ரில்லிங்கா சொல்றதுக்காக உணர்ச்சியை தூண்டுறேன்னு வெங்கடேச பண்ணையார் தான் Pasupathi பாண்டியனை கொண்டுட்டாருன்னு முற்றிலும் ஒரு தவறான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அந்த நாடார் தேவர் சமுதாயத்துக்குள்ள போய் அந்த தீயில விரோதத்துல பழைய சம்பவங்கள்ல கிளை இப்பவும் பெட்ரோலை ஊத்திருக்காரு மாரி செல்வராஜ். நல்லவேளை இந்த கெட்டதுலேயே ஒரு நல்லது பண்ணியிருக்காரு. என்னன்னா வெங்கடேஷ் பண்ணையார் மரணத்துக்கு அப்புறம் நடந்த படத்துல Pasupathi பாண்டியங்கிற Ameer ஓட மரணத்துக்கு காரணம் இறந்து போன வெங்கடேச பண்ணையாருங்கிற Lal காமிச்சிருந்தாரு. அதை விட்டுட்டு இவர் வெங்கடேச பண்ணையாருடைய தம்பி சுபாஷ் பண்ணையாருன்னு காமிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த மேட்ரு பயங்கர வைரல் ஆகி பயங்கர தீ மாதிரி பரவி இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல இந்த மேட்ரு இன்னும் பயங்கர இஷ்யூவா வெடிச்சு நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுல இருந்து இந்த ரெண்டு மாவட்ட மக்களும் இப்ப கிரேட் எஸ்கேப். அந்த அபாயத்தை கொஞ்சம் தவிர்த்திருக்காரு மாரி செல்வராஜ். அதுல மட்டும் கொஞ்சம் சந்தோஷம். அப்ப இது ஜாதி வெறிய படமா இல்லையா?